தேமுதிக தலைவர் தமிழ்நாடு மக்களின் மனதை நீண்டா இடம் பிடித்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா சேலம் கிழக்கு மாவட்டம் முழுவதும் கட்சி கொடிகளை ஏற்றி ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி தேமுதிகவினர் உற்சாகம். தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவருமான காலம் வென்ற கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் விழா இயன்றதை உதவுவோம் இல்லாதவர்களுக்கு என்ற தாரக மந்திரத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக 3 மாவட்டங்களை உள்ளடக்கிய சேலம் மாவட்டத்தில் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா ஏழை எளியவருக்கு நல உதவிகள் வழங்கி வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக சேலத்தை அடுத்துள்ள மஜ்ரா கொல்லப்பட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு தேமுதிக ஒன்றிய செயலாளர் பழனியப்பன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சேலம் கிழக்கு மாவட்ட தேமுதிக செயலாளரும் தேமுதிக உயர்மட்ட குழு உறுப்பினருமான இளங்கோவன் கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பல்வேறு மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். இதனை அடுத்து கிழக்கு மாவட்ட செயலாளர் AR Elangovan மறைந்த விஜயகாந்திற்கு புகழாரம் சூட்டி சிறப்புரையாற்றினார். இதனை அடுத்து 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானமாக சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இதேபோல அயோத்தியாபட்டினம் வெளியிருந்த ஒரு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சீருடைகளும் காலை உணவும் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து எருமைப்பாளையம், வாழப்பாடி, ஆத்தூர், சொந்தாரப்பட்டி, தம்மம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கட்சி கொடிகளை ஏற்றி வைத்து ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதுபோக இன்று மாலை சின்ன சேலத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சேலம் கிழக்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் AR Elangovan தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட அவைத் தலைவர் கணேசன், மாவட்ட பொருளாளர் பழனிசாமி, மாவட்ட துணை செயலாளர்கள் சுந்தர், புவனா, செல்வம், பொதுக்குழு உறுப்பினர் தங்கம், ஒன்றிய பொருளாளர் கார்த்தி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பிரமிளா அன்பழகன், மகேஸ்வரி, கிருஷ்ணமூர்த்தி, ரமேஷ், செல்வம் மற்றும் சுரேஷ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.